நச்சுன்னு நாலு வளர்ப்பு கன்று பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு மூன்று ஹெச்எஃப் கன்று, ஒரு ஜெர்சி கன்று ஆகிய நாலு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குது. ஸோ ஒரு பண்ணையாளர்களுக்கோ மாடு கன்று வாங்கி மாடாக வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இந்த நான்கு கன்றுகளும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சரியான ப்ரீடு குவாலிட்டியில் பக்காவான ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சி வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான இந்த நான்கு கன்றுகளுக்கான டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் இந்த ஒயிட் கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு நொக்ரா ப்ரீடு ஹெச்எஃப் வளர்ப்பு கன்றுங்க. பதினேழு மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கன்றுங்க. ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மெஜாரிட்டி ஒயிட் இல்லை, பியூர் ஒயிட்டு, எங்கேயோ ஒரு பிளாக் இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பக்காவான ஒரு வளர்ப்பு கன்றுங்க. இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தைந்து லிட்டர் கறக்கக்கூடிய தாய் மாட்டிடமிருந்து பெறப்பட்ட கன்று அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரியான குவாலிட்டி, ப்ரீடு குவாலிட்டி, பக்காவான ஒரு வளர்ப்பு கன்றுங்க. பதினேழு மாத வயதில் இருக்கக்கூடிய கன்று சினை பருவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு இல்லை ஒரு ஒரு பௌர்ணமிக்கு கூட பருவத்துக்கு வந்துடும். இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி எதுவும் வரலை, அடுத்த அமாவாசைக்கு கூட பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி கன்று, அரிதாக கிடைக்கக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மெஜாரிட்டி ஒயிட்டில் வளர்ப்பு கன்று பார்க்குறவங்களுக்கு இந்த கன்று பொருத்தமாக இருக்கும். இந்த கன்று பொறுத்த அளவில் ஃபுல் பிளாக் மாடுங்க. அந்த வால் மட்டும்தான் ஒயிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் விசிபிளாக பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட தாய் மாட்டிடமிருந்து வாங்கின கன்று அப்படின்னு சொல்கிறாருங்க. இதுவுமே நல்ல குவாலிட்டி கன்று. இதோட வயது அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைக்கு பதினோரு மாத வயதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல ஊக்கமான கன்றாக இருக்குது. இந்த மாதிரி பால் வர்க்கமான கன்றாக எடுத்திங்கன்னா தான் அது நல்ல பால் மாடாக உருவாகும். அப்போ தான் நம்ம நாளைக்கு ஒரு நல்ல விலைக்கும் இந்த கன்றுகள் எல்லாத்தையுமே ஒரு மாடாக்கி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸோ கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை. ஸோ வாலில் மட்டும் ஒயிட் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கன்று, அந்த மடிக்கு கீழவும் ஒயிட் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் மொட்டை டைப்பில் ஹெச்எஃப் கிடாரி கன்றாக இது விற்பனைக்காக இருக்குது. பதினோரு மாத வயதில் இருக்குங்க. மொதல் கன்று பதினேழு மாத வயதில் இருக்குது. இந்த கன்று பதினோரு மாதம். இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் இருபத்தோராயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.
நான்கு க நான்கு கன்றுகளும் ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரே வண்டியிலேயே போட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்து வீட்டை டெலிவரி பண்ணிவிட்டு அமௌண்ட் வாங்கிக்கலான்றாங்க. நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு கன்று வாங்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் போட்டால் மட்டும்தான் கன்று நிறுத்த முடியும். ஸோ நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு கூட வந்து பாருங்கள். இதுதான் மாட்டின் உரிமையாளரோட ஒப்பீனியனுங்க. ஸோ இது ரெண்டு கன்றுகளுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஹெச்எஃப் கன்று பார்த்துட்டோம். மூன்றாவதாக இது ஒரு ஜெஸ்ஸி வளர்ப்பு கன்றுங்க. இதோட வயது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பதினேழு மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கன்றுங்க. ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றுக்கு நேற்றுக்கே சினை ஊசி செலுத்திருக்கிறதா சொல்கிறாருங்க. ஸோ இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, நேற்றுக்கு தான் சினை ஊசி செலுத்திருக்கு. ஸோ வந்து இதுவுமே ஒரு பருவக்கன்று தான், கரெக்டான டயத்தில் சினை ஊசி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இது ஒரு நல்ல குவாலிட்டி கன்றுங்க. லைட்டாக உடச்சல் இருக்குது. மாடு சினை பிடிச்சிருச்சு அப்படின்னா தானே உடம்பு எரிக்கும். இதுவுமே நல்ல ஒரு பக்காவான பால் வர்க்கமான கன்று அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல உயர நீளத்தில் அழகான முகலட்சணத்தில் பக்காவான ஒரு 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 பாடி அமைப்பில் விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல நீளமான மாடாக இருக்குது. நல்ல உயரமான ஒரு வளர்ப்பு கன்றாவே இதை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த கன்றுமே நீங்கள் சேர்ந்தா போல் எடுத்துக்கலாம். ஒரு மூன்று ஹெச்எஃப் கன்றுகள் எடுக்கும்போது இந்த ஒரு ஜெர்சி கன்றையும் சேர்ந்தா போல் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலி இந்த ஒரு மொட்டை ஹெச்எஃப் கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இது ஒரு கருப்பு சட்டை கன்றுங்க. ஒரு நெத்தி வெள்ளையில் ஒரு அழகான ஒரு கன்றுங்க. நல்லா க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மா இதோட தாய் மாடுமே இப்போதைக்கு இருபது லிட்டர் கறவையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த கன்றுமே நல்ல ஊக்கமான கன்று, பதினான்கு மாத வயதுடைய கன்றுங்க. இது ஒரு நாலு மாதம் போச்சு அப்படின்னா இந்த கன்றுமே பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு பொறுப்பான நான்கு கன்றுகள் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த நான்கு கன்றுகளும் பலன் கொடுக்கும். கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்குன்னா தாராளமாக வாங்கி வளர்த்துக்குங்க. எல்லாமே கிட்டத்தட்ட சினை பருவ வயதுலையும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்றுகள் தான். நிறைய மாத சினையில் விற்றாலும் சரி, ஒரு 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 ஐந்து மாதம் ஆறு மாத சினையில் கொடுத்தாலுமே நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே ப்ரீடு குவாலிட்டி கன்றுகளை தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நான்கு கன்றுகளுமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம். நாலுமே சுழி சுத்தத்தோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. நன்றி.